இந்த முறை எங்களது அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்து 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். நமது மதுரை பாராளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் சரவணன் அவர்கள் நமது ஆஃபீஸ்க்கு அலுவலகத்துக்கு வந்திருந்தார். அவரையும் எங்களோடு சேர்ந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் கலந்து கொண்டார். ஒரு நல்ல சிறந்த வேட்பாளரை மதுரை பாராளுமன்றத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நல்ல வேட்பாளரை மதுரைக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நன்கு அறிமுகமானவர், மக்களுடைய நல்ல செல்வாக்கை பெற்றவர். அவர் பாராளுமன்றத்திற்கு மதுரை பாராளுமன்றத்திலே வெற்றி பெறுவதற்கு 100% அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்களது கட்சியினுடைய மாநில குழு கூட்டம் இன்று காலையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலும் சரி, ஏற்கனவே இந்த தமிழ் மாநில குழுவின் கூட்டத்திலும் சரி, மத்திய தலைமை செயற்குழுவிலும் இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுத்ததின் பேரில் நாங்கள் எல்லாம் இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில் இருந்து வருகிறோம். இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களும் தோழமை கட்சி வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக பணியாற்ற இருக்கிறோம். கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் இருக்க ஒரு 10 பாராளுமன்ற தொகுதியில் நாங்கள் தேர்தல் பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்ய காத்து கொண்டிருக்கிறோம் என்று எங்களுடைய நிர்வாகிகள் இன்று காலையிலே சபதமேற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழகத்தில் மாபெரும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்கிறது.
இல்லை, எதனால நீங்க அதிமுகவுக்கு ஆதரவு தரதா?
நாங்கள் இந்திய அளவில் இந்திய கூட்டணியில் இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். ஆனால் இந்திய அளவில் இந்தியா கூட்டணியில் இருந்து தமிழகத்தில் மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருப்பது ஏன் என்ற கேள்வியை எழுப்புகிறீர்கள்.
அதாவது கடந்த 2016லிருந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்து வருகிறோம், அவர்களோடு பயணித்து வருகிறோம். ஃபார்வர்ட் பிளாக் அவர்கள் என்ன எங்களுடைய திட்டங்களின்படியும் அவர்களுடைய திட்டங்களின்படி தொடர்ந்து அவர்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் எங்கள் அகில இந்திய கட்சியை முறையாக மதிக்கப்படவில்லை என்ற, அதாவது மக்களுடைய எங்கள் கட்சியுடைய கோரிக்கையை அவர்கள் ஏற்றப்படவில்லை, ஒற்றுக்கொள்ளப்படவில்லை. நோ ரெஸ்பான்ஸ், நோ ரெஸ்பெக்ட். அதனால் மாற்றிடும். யார் மதிக்கிறார்களோ அவர்களோடு இருக்கிறோம்.
இல்ல, மதிக்கவில்லை என்பதற்காக தான் ஆதரவா?
அது ஒரு காரணம், அது ஒரு காரணம். அதாவது இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் 2016லேருந்து எங்களோட கூட்டணி வாங்க கூட்டணி வாங்கன்னு அழைச்சிக்கிட்டே இருக்காங்க. பட் நாங்கள் தான் போனோம். இப்போ எங்களை வற்புறுத்தி கூப்பிட்ருக்காங்க. சொல்லப்போனால் பாசத்தோடு கூப்பிட்ருக்காங்க, அன்போடு கூப்பிட்ருக்காங்க. அதனால் அவங்களோட இருந்து பணியாற்றுறதை எங்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் சந்தோஷப்படுறாங்க.
இல்ல, மதிக்காத ஒன்று தான். மற்றபடி அவங்க கொள்கைகளோ மற்ற அவங்க திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அது மட்டும் இல்லை, அவங்க வந்து தேர்தல் அறிவிப்புகள் இதுவரை பண்ணியிருக்கணும், இதுவரைக்கும் பண்ணலை.
அப்போ
அது மட்டும் இல்லை, இரட்டை சான்றிதழ் டிஎன்சி டிஎன்டிக்கு இரட்டை சான்றிதழ் தமிழகத்தில் இருந்து வந்தது. அதை ஒற்றை சான்றிதழாக தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னாங்க. ஆனால் இன்று 15ஆம் தேதி 16ஆம் தேதி அறிவிப்பு வந்திருக்கிறது, செய்தியாக வந்திருக்கிறது. இரட்டை டிஎன்சி டிஎன்டி இனிமேல் தமிழகத்தில் டிஎன்டி என்று வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது அரசாணை பிறப்பிக்கப்படவில்லை, செய்தியாக வந்திருக்கிறது. தேர்தலுக்காக கொண்டு வந்திருக்கிறார்கள் தவிர உண்மையாக அவர்கள் செய்தி வெளியிடவில்லை. எங்களை பொறுத்தவரை விரைவிலே டிஎன்டி என்ற ஒற்றை சான்றிதழ் தான் வர வேண்டும் என்று நாங்களும் கேட்டோம்.
அந்த கோரிக்கை அவர் ஏற்றுக்கிட்டாரு, ஏற்றுட்டு சொல்லி பொதுவில் சொல்லிட்டாரு.
நான் 3 ஆண்டுகளாக கேட்டு வரோம். சரி, 10.5% நீங்கள் கொண்டு வந்தீங்க, இவர் கொண்டு வந்தாங்க ஏடிஎம் ஆட்சியில். ஏடிஎம் ஆட்சியில் கொண்டு வரும்போது ஆட்சி மாறுது, திமுக ஆட்சி வருது. அந்த திமுக ஆட்சியில் வந்து யார் அதிமுக என்ன சட்டம் கொண்டு வந்தாங்களோ அதை அப்படியே நிறைவேற்றின பெருமை யாருக்கு இருக்குது? திமுகவுக்கு இருக்குது. திமுக நிறைவேற்றுச்சு, அதற்கு ஜிஓ போட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போட்டு வரைக்கும் போய் அதை நிறுத்தி வச்சிருக்கோம். ஏன் அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே அந்த சமூகத்தினர் கூப்பிட்டு அழைத்து ஏன் பேசவில்லை என்ற கேள்வி எழுப்புகிறோம். ஏன் பேசவில்லை? உங்களுக்கு உரிமை இருக்குது. அதில் அதிமுக என்ன கொண்டு வந்தாலும் எதிர்க்கப்பட வேண்டும் நீங்கள் ஆளுங்கட்சியினர். ஆனால் எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள்? டாக்டர் ராமதாஸ் வந்த உடனே கேட்டுக்கொண்டு போயிட்டீங்களா? அந்த கேள்வியைத்தான் நாங்கள் வைக்கிறோம். அதுவும் இந்த சட்டத்துக்கு புறம்பானது. அவர்கள் செய்திருப்பது ஏடிஎம்கே செய்து குற்றம் சொன்னால் இதுவும் குற்றம் தான்.
ஆட்சிக்கு வந்தோடனே முதலமைச்சர் பேர் வைப்பேன்னு சொன்னார் ஸ்டாலின்.
அதுவும் சொன்னார்.
அப்புறம் எங்கே வச்சார்? இதெல்லாம் ஒரு காரணம் தானே.
2018 மரியாதைக்குரிய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நமது இதுக்கு வந்தார், நம்ம பசும்பொன் நினைவிடத்துக்கு வந்தார்கள் தேவர் ஜெயந்திக்கு. நானே சொல்லியிருந்தேன் அப்பொழுது, உங்களை போனால் நிச்சயமாக நிருபர்கள் கேள்வி கேட்பார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுரை விமான நிலையத்திற்கு மதுரை முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கப்பட வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு வரும், நீங்களும் அதற்கு ஆமோதிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதே கேள்வியை எழுப்பினார்கள். அவரும் அதே சொல்றார். 2018 அக்டோபர் 30ஆம் தேதி சொல்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக மதுரை விமான நிலையத்திற்கு பேர் வைப்போம், முத்துராமலிங்க தேவர் பெயர் வைப்போம் என்று சொல்லியிருக்கார். அவரே சொல்லியிருக்கார். பட் 2018 2021 ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்போ 2024 இருக்க ஏன் வைக்கவில்லை என்ற கேள்வியை ஃபார்வர்ட் பிளாக் கேட்குது. டாக்டர் கலைஞரே ஆட்சி காலத்தில் என்ன சொல்லியிருந்தார்? மதுரை விமானத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க பெயர் தான் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தார் அவருடைய ஆட்சி காலத்தில். ஆனால் அப்படியே காலம் தாழ்ந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு காரணம்.
இல்ல, அகில இந்திய பார்வர்டு பிளாக் இந்தியா கூட்டணியில இருக்குது. ஸோ இங்க மட்டும் அப்படி இருக்குது, இது முரண்பாடா இல்லையா?
முரண்பாடு கிடையாது. எங்களுக்கு பிஜேபி தான் எதிரி. இவங்க பிஜேபியோடு இருந்தால் நாங்களும் போயிருக்க மாட்டோம். இவை அதிமுக நீங்கள் பிஜேபியோட அலைன்ஸ் இருந்தால் நாங்கள் போயிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க இது பிஜேபி தனிச்சு, இவங்க தனிச்சு நிற்கிறாங்க, அவங்க தனிச்சு நிற்கிறாங்க. அதனால் நாங்கள் கூட்டணி எங்களை மதியாத இடத்துல எவ்வளோ நாள் நாங்கள் இருக்க முடியும்? எங்களை விரும்பி அழைக்கிறாங்க, அவங்ககிட்ட நான் போகணுமா போகக்கூடாதா? திமுக அண்ணா திமுக ரெண்டு கொள்கையில் என்ன வேறுபாடுகள்? எங்களுக்குன்னு கொள்கை கோட்பாடுகள்லாம் எங்களுக்கு இருக்குது. ஆனால் கூட்டணி அலைன்ஸில் நாங்கள் இருக்கிறோம். முடிவின்படி மாநில குழு மத்திய குழு முடிவின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி வைக்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய தேசிய பொதுச் செயலாளர், தேசிய தலைவர், நமது மாநிலத்தில் தமிழ் மாநிலத்தில் பொதுச் செயலாளர் பொறுப்பாளர் அனைவருமே அன்றைய தினம் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களை வந்து எல்லா அனைவருமே சந்தித்தோம். சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணி ஃபார்வர்ட் பிளாக் என்று முடிவெடுத்தோம். அந்த முடிவுக்கு எதிராக ஒரு சிலர் எங்கள் கட்சியில் ஒரு சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி சென்றார்கள். அவர்களை கட்சிக்கு சோகாஸ் நோட்டு கொடுத்து அதில் சரியான பதில் அளிக்காதனால் அவர்களை, அதாவது நமது கர்ணன், திருப்பூர் கர்ணன், நமது ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ், ஜெயராமன், PS Dindigul Jayaraman போன்றவர்களை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறோம். இப்பொழுது சோகாஸ் நோட்டீஸ் ராஜா நல்லமுத்து, சுப்புராஜ், மோகன், ராஜசேகர் மற்றும் மாவட்ட செயலாளர், தேனி மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி அவர்களுக்கு சோகாஸ் நோட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. விரைவில் அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். எவர் ஒருவர் கட்சியுடைய கொள்கை கோட்பாடுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களை மன்னிப்பு கிடையாது, அவர்களை கட்சியை விட்டு தூக்கி எறிவோம். நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி தான் இருக்கிறோம்.
நாளை கலந்துக்கிறீங்களா?
வேட்பாளர் அறிமுகம் நடைபெற இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகிறார்கள். நானும் அதில் கலந்து கொண்டு பேசுகிறேன்.
ஓகே.